கட்டார் தொடர்பாக பல செய்திகளை எங்களுடைய ஃபேஸ்புக் வாயிலாகவும் அதே போன்று எங்களுடைய இணையதளம் வாயிலாகவும் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் கூட கட்டார் சம்பந்தப்பட்ட பல செய்திகள், பல தகவல்கள் எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. தெரிந்திருக்கும், அரபு நாடுகள் 4 கட்டார் மீது பொருளாதார தடைகளை விதித்திருந்தது. அந்த பொருளாதார தடைகளின் பின்னர் கட்டாரின் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, இந்த பொருளாதார தடைகளுக்கான காலம் நீடிக்கப்பட்டிருந்தது. மேலும் 48 மணித்தியாலங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்திற்கு முன்னதாகவே கட்டார் தன்னுடைய பதிலினை குவைத்திடம் வழங்கியிருந்தது. இது தொடர்பான செய்திகள் இன்றைய தினம் வெளிவந்திருக்கின்றன. அதாவது முக்கியமாக கட்டாருக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த 48 மணித்தியாலங்களும் நிறைவடைந்த பின்னர் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அதே போன்று எகிப்து ஆகிய நாடுகளின் வெளிநாட்டு அமைச்சர்கள் நேற்றைய தினம் சந்திப்பொன்றினை நடத்தியிருந்தார்கள். இந்த சந்திப்பின் போது பல முடிவுகள் எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்டார் இந்த விடயம் தொடர்பாக பொடுபோக்காக நடந்து கொள்வதாகவும் ஏனோ தானோ என்று பதில்களை வழங்கி கொண்டிருப்பதாகவும் சவுதி அரேபியா உள்ளிட்ட அந்த 4 நாடுகளும் தெரிவித்திருக்கின்றன. அதே போன்று தாங்கள் இந்த பிரச்சினைகளை விடப்போவது இல்லை என இந்த நாடுகள் நான்கும் தெரிவித்திருக்கின்றது. அதே போன்றுதான் கட்டார் இந்த நிலைமை தொடர்பாக தீவிரமாக ஆராய வேண்டும் எனவும் இந்த 4 நாடுகளும் நேற்றைய தினம் ஒரு அறிக்கையினை, ஊடக அறிக்கையினை வெளியிட்டிருக்கின்றது. அதே போன்று மேலும் இந்த 4 நாட்டின் வெளிவிவகார அமைச்சர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், கட்டார் இந்த நாடுகளுக்கு வழங்கிய பதிலினை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துவதில்லை அல்லது ஊடகங்களுக்கு வழங்குவது இல்லை என்கின்ற ஒரு உடன்படிக்கையினை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் முன்வைத்த 13 கோரிக்கைகளையும் கட்டார் ஏற்கும் வரை நாங்கள் கட்டாருடன் எந்த ஒரு உறவையோ அல்லது அவர்களுடன் எந்த ஒரு தொடர்பையோ நாங்கள் முன்கூட்டி கொண்டு செல்ல முடியாது என சவுதியினுடைய வெளிநாட்டு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது நேற்றைய தினம் அந்த முக்கியமான 4 நாடுகளிலும் இருக்கக்கூடிய வெளிவிவகார அமைச்சர்கள் சந்தித்து கொண்ட போது எடுக்கப்பட்ட முடிவுகள் என தெரிவிக்கப்படுகிறது. அதே போன்றுதான் உங்களுக்கு தெரிந்திருக்கும் கட்டாருடனான உறவுகளை துருக்கி மற்றும் ஈரான் நாடுகள் பலப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே துருக்கியினுடைய ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கட்டாரை கைவிடப் போவதில்லை, கட்டாருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய போவதாக துருக்கியினுடைய ஜனாதிபதி ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கின்றார். அதே போன்று துருக்கியினுடைய இராணுவ தலைமையகம் கட்டாரில் அமைந்திருக்கின்றது. இந்த இராணுவ தலைமையகத்தை கூட நாங்கள் அகற்றப் போவதில்லை என துருக்கி தெரிவித்திருக்கின்றது. எனவே கட்டாருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்ய தயார் என துருக்கி தெரிவித்திருக்கின்றது.
அடுத்த செய்தியாக எகிப்து நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு ட்ரம்ப் தொலைபேசி மூலம் அழைப்பினை மேற்கொண்டு ஒரு உரையாடலை நடத்தியிருப்பதாக எகிப்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதன் போது இந்த பிரச்சினைகள் தொடர்பாக கவனம் செலுத்தி இந்த பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என ட்ரம்ப் எகிப்து ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக எகிப்திய ஊடகங்கள் இன்றைய தினம் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. எனவே ட்ரம்பின் வேண்டுகோளை எகிப்திய ஜனாதிபதி செவிசாய்ப்பாரா என்கின்ற கேள்விக்குறி எகிப்திய ஊடகங்களில் எழுந்திருக்கிறது. எனவே இந்த அரபு நாடுகள் கட்டார் மீதான தடைகள் தொடர்பாகவும் தெளிவான விடயங்கள் பேசப்பட்டதாக எகிப்திய ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. அதே போன்றுதான் தெரிந்திருக்கும் இந்த அரபு நாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சினைகளுக்கு மத்தியஸ்தம் வகிக்கின்ற நாடாக குவைத் நாடு இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் குவைத் நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஜெர்மன் நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்திப்பதற்கு தயாராக இருப்பதாக குவைத் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனவே குவைத் தற்பொழுது இந்த Qatar, Saudi Arabia, Egypt, Yemen உள்ளிட்ட நாடுகளின் ஒரு மத்தியஸ்த நாடாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் ஜெர்மனுடைய வெளிநாட்டு அமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சினைகள் தொடர்பாக கலந்தாலோசிக்க போவதாக குவைத்தினுடைய வெளிநாட்டு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இன்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெறலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இவைதான் இன்றைய தினம் கூட சர்வதேச ரீதியிலே அல்லது மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சினைகளை பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. எனவே இந்த நாடுகளுக்கு இடையிலே ஒற்றுமையை பேணுவதற்கு, சமாதான உடன்படிக்கைகளை நடத்துவதற்கு என்னென்ன விடயங்களை முன்னெடுத்திருக்கின்றது போன்ற விடயங்களை ஜெர்மன் நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சருடன் கலந்து ஆலோசிக்கவிருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. அமைச்சர் அப்துல் ரஹ்மான் அல்தானி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகளுக்கு அவர்களுக்கு வேண்டியவாறு செயல்பட முடியாது எனவும் இவர்கள் தன்னிச்சையாக செயற்பட்டால் இது சர்வதேசத்திற்கு உகந்தது அல்ல எனவும் தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று சர்வதேச நியதியின் அடிப்படையில் தான் இந்த நாடுகள் செயற்பட முடியும். சர்வதேச நியதிகளை மீறுகின்ற வகையிலே இவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதற்கான தகுந்த நடவடிக்கைகளை தாங்கள் முன்னெடுக்கப் போவதாக கட்டாரினுடைய வெளிநாட்டு அமைச்சர் அல்தானி இன்றைய தினம் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கின்றார். இன்றைய தினம் இவைதான் கட்டாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அல்லது கட்டார் தொடர்பாக சர்வதேச ஊடகங்கள் சர்வதேச ரீதியிலே பேசப்படுகின்ற சில விடயங்களாக மாறி இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் எங்களுடைய இணையதள பக்கமான Live360lk என்கின்ற எங்களுடைய இணையதளம் பக்கத்தில் மூலம் நீங்கள் பார்வையிடலாம். அதே போன்று எங்களுடைய சமூக வலைத்தளம் ஃபேஸ்புக் பக்கம் இருக்கிறது. Live360 news என்கின்ற எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்வதன் மூலம் நீங்கள் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம்.